Magical dress. Vimala ஹால்ல உக்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டே டீ குடிச்சிட்டு இருந்தா. அவ கொஞ்சம் டீயை குடிச்சிட்டு கப்ப டேபிள் மேல வச்சுட்டா. பேப்பர்ல உருப்படியா எந்த ஒரு விஷயமுமே இல்ல. இதெல்லாம் படிக்கிறதே வேஸ்ட். ச்சே! அந்த பேப்பரை விமலா கோவமா தூக்கி வீசுனா. அவளோட கை பட்டதுனால டேபிள் மேல வச்சிருந்த டீயும் தவறி கீழே விழுந்துருச்சு. அதுல இருந்த எல்லா டீயுமே தரையெங்கும் கொட்டிடுச்சு. அச்சச்சோ, கப்பு ரொம்ப நல்லா இருந்தது, அத நானே உடைச்சிட்டேனே. அந்த கப்பு துண்டுகளை அவ கையில எடுத்தா. ஆனா தரையில கொட்டியிருந்த டீய துடைக்கிறதுக்கு அவ கையில எந்த ஒரு துடைக்கிற துணியும் இல்ல. வீடு முழுக்க அவ தேடி பார்த்துட்டா. ஆனா அவளுக்கு ஒரு துணி கூட கிடைக்கல. வீட்டை துடைக்கிறதுக்கு ஒரு பழைய துணி கூட இங்க இல்ல. ஒன்னு பண்ணுவோம், மார்க்கெட்ல கிலோ கணக்குல பழைய துணிகளை விப்பாங்க, போய் அங்கிருந்து வாங்கிட்டு வந்துருவோம். அந்த துணிய வச்சு வீடு மொத்தத்தையும் தொடச்சு கிளீன் பண்ணிடலாம். அப்படி யோசிச்சு அவ ஏதோ ஒரு துணியால டீ கொட்டின அந்த இடத்த தொடச்சா. அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போனா. அண்ணே, 1 கிலோ துணி எவ்வளவு?
அங்கதான் போர்டு போட்டிருக்கல, அங்க பாரு.
நிர்மலா அந்த போர்டை பார்த்தா. கொஞ்சம் குறைச்சு கொடுக்க மாட்டீங்களாண்ணே?
இது ஒன்றும் காய்கறி வியாபாரம் இல்ல, விலையை கம்மி பண்றதுக்கு. அதுல போட்டிருக்க ரேட்ல இருந்து ஒரு பைசா கம்மியானாலும் தரமாட்டேன். வேணும்னா வாங்கிக்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு.
ஐயோ அண்ணே, எதுக்காக நீங்க இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? 1 கிலோ துணி கொடுங்க. அப்படி சொல்லிக்கிட்டு அவ கையால சில துணிகளை எடுத்து அத கடைக்காரர்கிட்ட கொடுத்தா. அந்த கடைக்காரரும் எடை போட்டு 1 கிலோ துணி கொடுத்தாரு. விமலா பணத்தை கொடுத்து துணிய வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு கிளம்புனா. வீட்டுக்கு வந்த உடனே அந்த துணிய டேபிள் மேல வச்சுட்டு டிவிய ஆன் பண்ணா.
பிரேக்கிங் நியூஸ், சிட்டியோட மிகப்பெரிய அரண்மனையில இருந்து திருட்டு நடந்திருக்கு. வீட்டுல வச்சிருந்த எல்லா ட்ரெஸ்ஸும் திருடு போயிருக்கு. அதுல மகாராணியுடைய பழைய ட்ரெஸ்ஸும் இருந்திருக்கு. அதை யார் திருப்பி கொண்டு வந்து கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு விலையுயர்ந்த பரிசு ஒண்ணு காத்திருக்கு.
இப்படி சொல்லிட்டு டிவில அந்த Dress காட்டினாங்க. விமலா அந்த Dress பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டா. அவ கையில இருந்த Dressம் டிவில காட்டின Dressம் ஒரே மாதிரி இருக்கிறத அவ கவனிச்சா. அடேங்கப்பா, அப்ப இது ராணியோட Dressஆ? அதெல்லாம் சரி, இந்த Dressல அப்படி என்ன விசேஷம் இருக்கு? இதுக்கு பரிசு கூட கொடுக்கறேன்னு சொல்றாங்க. இதுல நிச்சயமா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். ஒரு தடவை இந்த Dress நான் போட்டு பாக்குறேன் அப்படி சொல்லி அந்த Dress போட்டு பார்க்க முடிவு பண்ணா. அப்புறமா பார்த்துட்டு இருந்த டிவிய ஆஃப் பண்ணா. அதுக்கப்புறம் அவ அந்த ரிமோட்டை தொட்ட உடனே அந்த ரிமோட் தங்கமா மாறிடுச்சு. அத பார்த்ததும் விமலாவுக்கு என்ன பண்றதுனே புரியல. ஆ, இந்த ரிமோட் அப்படியே தங்கமா மாறி போச்சு. அப்படி சந்தோஷப்பட்டு அவ பக்கத்துல இருந்த அந்த போனை தொட்டா. அத தொட்டதுமே அதுவும் தங்கமாவே மாறிடுச்சு. அடடா, நான் எந்த பொருளை தொடுறேனோ அது எல்லாமே அப்படியே தங்கமா மாறிடுதே. தான் பக்கத்துல இருந்த சின்ன சின்ன பொருள் எல்லாத்தையுமே அவ தொட்டா. அவ தொட்ட உடனே எல்லா பொருளுமே தங்கமா மாறிடுச்சு.
இது மேஜிக்கல் ட்ரெஸ்ன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இத திருப்பி கொடுக்க சொல்லி பரிசெல்லாம் கொடுக்க போறதா அவங்க சொல்றாங்க. நான் என்ன பைத்தியமா? இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ட்ரெஸ்ஸ நான் எப்படி அவங்க கிட்ட திருப்பி கொடுப்பேன்? இது என்னோட Dress, என்னோடது, எனக்கு மட்டும்தான் சொந்தம், யாருக்கும் தரமாட்டேன். அப்ப காலிங் பெல் சத்தம் கேட்டுச்சு. யார் அது? சத்தம் கேட்டுச்சு. அவரு வந்துட்டாரு. நான் அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன் அப்படி சொல்லிக்கிட்டு அவ நேரா அவளோட ரூமுக்கு போய் ட்ரெஸ்ஸ மாத்திக்கிட்டா. அப்புறம் போய் கதவை திறந்தா.
கதவை திறக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு டைம் ஆச்சு? உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
நீங்க முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க, உங்களுக்காக நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
அது என்னது?
என்னங்க, அதான் சர்ப்ரைஸ்ன்னு நான் சொல்லிட்டேன்ல, முதல்ல நீங்க உள்ள வாங்க. அவரு உள்ள கூட்டிட்டு போனா. இங்கே நின்னு உங்க கண்ணை மூடிக்கோங்க.
அட, நீ இப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்க?
உங்களை நான் கண்ணை மூடுங்கன்னு சொன்னேன், முதல்ல கண்ணை மூடுங்க. இப்போ நடக்க போறத பார்த்து நீங்க அப்படியே ஆச்சரியப்பட்டு நிக்க போறீங்க. கண்ணை மூடுங்க, சொன்னா கேளுங்க. அத கேட்டு பிரகாஷும் கண்ணை மூடிக்கிட்டு நின்னாரு. அப்ப விமலா உள்ள போய் மறுபடியும் அந்த மேஜிக்கல் ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு வெளியில வந்தா. அதுக்கப்புறமா, இந்த Dress எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இது ரொம்ப பழைய Dress மாதிரி இருக்க.
அத சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, இது பழைய Dress தான்.
இதை நீ எங்கிருந்து எடுத்துட்டு வந்திருக்க?
ஐயையோ, நீங்க எப்ப பார்த்தாலும் என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்களா? அப்படி சொல்லிக்கிட்டு தன்னோட கையால புருஷனை தொட்டா. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவளோட புருஷன் பிரகாஷும் முழுசா தங்கமா மாறிட்டாரு. அத பார்த்த உடனே விமலா அதிர்ச்சி ஆயிட்டா. அச்சச்சோ, என்னோட புருஷன் இப்போ தங்கமா மாறி நிக்கிறாரே, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், இப்ப நான் என்ன பண்ண போறேன்? அதுக்கப்புறம் அவ ரொம்ப பயந்தே போயிட்டா.
அடடா, நீ இப்ப என்ன பண்ணிட்ட? என்னால பார்க்க கூட முடியலையே.
என்னங்க, நீங்க கோல்டு மேனா மாறி போயிட்டீங்கங்க.
கோல்டு மேனா? சூப்பர்மேன், அயன்மேன், ஸ்பைடர்மேன் இப்படி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த கோல்டு மேன்னா யாருன்னு தெரியலையே.
அது அவ அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான். எல்லா விஷயத்தையும் கேட்டதுக்கு அப்புறமா பிரகாஷ் சொன்னாரு.
அப்படின்னா நான் நிரந்தரமா இப்படியே தான் இருக்க போறேன்னு சொல்றியா? என்னால முன்ன மாதிரி மாறவே முடியாதா? அடடா, அவசரப்பட்டு நீ என்ன காரியம் பண்ணிட்ட?
அந்த சமயம் விமலாவோட மாமியார் அங்க வந்தாங்க. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சொன்னாங்க, நாளுக்கு நாள் உன்னோட பைத்தியக்காரத்தனம் அதிகமாயிக்கிட்டே போகுது, குறையவே மாட்டேங்குது. இவரை மறுபடியும் பழையபடி மாத்திடுங்க அத்த.
உனக்கு எப்ப பார்த்தாலும் அழ மட்டும்தான் தெரியுமா? வேற எதுவுமே தெரியாதா? சரி, உன் அழுகைய நிறுத்து. விமலா அழுகைய நிறுத்தினா. நீ ஒரு வேலை பண்ணு, இந்த Dress உல்டாவா போட்டு அதுக்கப்புறம் பிரகாஷ தொடு. ஒருவேளை உன்னோட அதிர்ஷ்டம் நல்லா இருந்துச்சுன்னா இவன் பழைய மாதிரி மாறிடுவான். விமலா அவசர அவசரமா உள்ள போய் அவ போட்டிருந்த Dress உல்டாவா மாத்துனா. அப்புறம் வெளியில வந்து பிரகாஷ தொட்டா. அவ தொட்ட உடனே பிரகாஷ் பழைய மாதிரி மாறிட்டாரு.
நல்ல வேளை நான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
அவரு தன்னுடைய கை கால்களை பார்த்தாரு.
சரியான பேராசை பிடிச்சவ, நீ இந்த ஜென்மத்துல திருந்தவே மாட்ட.
அவளை அடிக்கிறதுக்காக கைய ஓங்குனாரு. ஆனா விமலாவோட மாமியார் பிரகாஷ தடுத்துட்டாங்க. மனைவி அடிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புப்பா, அவளை ஒன்னும் பண்ணாத. இப்படியெல்லாம் ஆனதுக்கு காரணம் அந்த Dress தான். இந்த Dress நான் எடுத்துக்கிட்டு போய் அவங்க கிட்டேயே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படி சொல்லிட்டு விமலா கிட்ட இருந்து அந்த Dress வாங்கிக்கிட்டு போனாங்க. மறுபடியும் விமலா எல்லாத்தையும் நினைச்சு அழ ஆரம்பிச்சிட்டா.
Dada TV.